தமிழர் பாமன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்தியா அண்டை நாடுகளுடன் நீர் பங்கீடு என்பது இயல்பாக நடந்து வருகிறது. அதில் சிக்கல் ஏதும் ஏற்படுவதில்லை. ஏற்பட்டாலும் இந்திய அரசு தாமாக முன்வந்து அந்த நீர் சிக்கலை தீர்த்து வைத்திருக்கிறது. ஆனால் மொழி வழி தேசிய இனங்களாக இருக்கக்கூடிய இந்திய ஒன்றியத்தில் தமிழ்நாட்டிற்கும் அண்டை மாநிலங்களுக்கும் நீர் பங்கீடு செய்வதில் நெடுங்காலமாக சிக்கல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. காவிரி அணையிலிருந்து வரக்கூடிய சிக்கல், முல்லை பெரியாறு அணையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நீரை தடுத்து ஏற்படக்கூடிய சிக்கல், செண்பகவல்லி அணைக்கு வர வேண்டிய நீரை கேரள அரசு தடுத்து அதை மடைமாற்றியுள்ள அந்த சிக்கல், அதனுடைய நீட்சியாக இப்போது சிலந்தி ஆற்றில் புதிதாக அணை ஒன்றை கேரள அரசு கட்ட துவங்கியுள்ளது. தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தோழர் அகிலன் அவர்களிடம் நாம் இப்போது கேட்டறிவோம். வணக்கம் தோழர்.
பசுமை தீர்ப்பாயம் நேற்று வந்த நாளிதழ்களில் வந்த செய்தியின் அடிப்படையில் தானாக முன் வந்து ஒரு வழக்கை வந்து எடுத்திருக்கு. அது என்னன்னா, கேரள மாநிலம் வந்து இடுக்கி மாவட்டத்தில் உள்ள தேவிகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய பெருகுடா அப்படின்ற இடத்துல வந்து அணை ஒன்று கட்டிட்டு இருக்காங்க சிலந்தியாறு குறுக்க. அந்த சிலந்தியாறின் குறுக்க கட்டக்கூடிய இந்த அணையினால அமராவதி அணைக்கு வரக்கூடிய நீரினுடைய அளவு வந்து குறையும். அதனால அமராவதி அணையின் பக்கமாக கீழே இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்தாயிரம் ஏக்கர் பாசன விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்படும். அது போக நூற்றி பத்து நீர்த்தேக்க தொட்டிகள் வந்து அந்த ஆற்று படுகையில் அமைச்சிருக்காங்க. அதன் மூலமா வந்து குடிநீர் தேவையும் அங்கே பற்றாக்குறை ஏற்படும். அப்போ இந்த இரண்டு பிரச்சனைகளும் முக்கியமான பிரச்சனைகளா இருக்கு. நமக்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த நதிநீர் பங்கீட்டு சிக்கல் வந்து இருந்துகிட்டே இருக்கு. அது ஆந்திரா, கேரளா, கர்நாடகா யார் கூட இருந்தாலும் சரி, அது காவிரி ஆறா இருக்கட்டும், இல்லை பாலாறா இருக்கட்டும், இல்லைன்னா முல்லை பெரியாறு, இந்த மாதிரி அணைகளோட நமக்கு அண்டை மாநிலங்களோட நமக்கு எப்பவுமே உறவு வந்து சிறப்பாக இல்லை. தொடர்ந்து வந்து நம்ம இதுக்காக வருடந்தோறும் வழக்கு தொடர்றதும் சண்டை போடுறதுமா தான் நம்ம இருக்கோம். இப்போ புதிய சிக்கலாக வந்து இந்த சிலந்தி ஆறின் குறுக்கே வந்து அவங்க கட்டக்கூடிய அணையினால அமராவதிக்கு வரக்கூடிய நீர் பாதிக்கப்படுது. அப்போ இதை எதிர்த்து வந்து நம்ம குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ இந்த அணை கட்டக்கூடிய இந்த விடயத்தை வந்து தீர்ப்பாயம் வந்து தானாக முன் வந்து இதை வழக்கா எடுத்து விசாரணை பண்ணிருக்காங்க. அந்த விசாரணையில அவங்க என்ன கேள்வியை முன் வச்சிருக்காங்க அப்படின்னு, கேரளா அரசுக்கு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. நீங்க இந்த அணை கட்டுவதற்கு முன்பாக வந்து தேசிய வனவிலங்கு ஆணையத்திடமும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்துக்கு வந்து நீங்க அனுமதி வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. ஒருவேளை நீங்க அனுமதி வாங்காத பட்சத்தில் நீங்க உடனே அணை கட்டுறதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமாக வந்து தமிழ்நாடு அரசும் கேரளா அரசும் வந்து அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காங்க இரண்டு பேர் கொண்ட நீதிபதி.
நல்லது தோழர். இப்போ அந்த செய்தியினுடைய விளக்கத்தை நீங்கள் சொன்னீங்க. நம்மளுடைய நோக்கம் என்பது தமிழ்நாடு அரசு இதற்கு முன்பு கடந்த காலங்களில் மெத்தனமாக இருந்தது போல் இல்லாமல் இதற்கான நடவடிக்கைகளை விரைந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. கலந்து கொண்டு கருத்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.